கடந்த மார்ச் மாதம் 3ஆம் தேதி வெலிகமையில் இருக்கக்கூடிய ஹப்ஸா பெண்கள் அரபு கல்லூரி திடீரென்று தீப்பற்றி எரிந்தது. மீண்டும் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி அதே மதரசாவில் அதே கட்டிடத்தில் அதே இடத்தில் தீப்பற்றுகிறது. மாணவிகளுடைய அவங்க தங்குகிற பெட்டுகள் எல்லாமே எரிஞ்சு சாம்பலா போயிடுச்சு. அந்த மாடி எடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அது எப்படி ஒரு முறை தீப்பற்றியது ஓகே. இப்போ இங்கே இருக்கக்கூடிய பல சந்தேகங்களுக்கு மத்தியில் பேசும்போது அங்கே மதரசா சம்பந்தப்பட்ட சகோதரர்களும் அங்கே இருக்கிறார்கள், உலமாக்கள் இருக்கிறார்கள். இருக்கும்போது அவர் என்ன கேட்கிறாருன்னா, இதில் ரச பரீட்சணை என்ன நடந்தது, இதில் பரிசோதனை என்ன நடைபெற்றது, அதனுடைய ரிசல்ட் என்ன என்று கேட்கும்போது ரிசல்ட் வந்துருச்சு சார். பல விடுத்தங்கள் மதரசாவை ஒட்டிய ஏரியாக்கள்ல ட்ரோன்கள் பறக்கிற சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. இந்த ஹப்சா மதரசாவை சுற்றியும் அந்த அதோட சம்பந்தப்பட்டவர்கள், இஸ்ரேலோடு சம்பந்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்கிற செய்திகள், கதையாடல்கள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. நான் உண்மையிலேயே இந்த 3 நாள் நடைபெற்ற பாராளுமன்ற அமர்வுல இது சம்பந்தமாக அவங்க இந்த கேள்விகள் எல்லாம் கேட்டு ஒரு சந்தேகத்தை எழுப்புவாங்கன்னு எதிர்பார்த்தேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயம் தொடர்பாக நம்ம பேச இருக்கிறோம். அதாவது நமக்கெல்லாம் தெரியும், நம்ம நாட்டுக்குள்ள பலவிதமான பிரச்சனைகள் கடந்த காலங்களில் இஸ்லாமிய சமூகத்துக்கு எதிராக நடந்திருக்கிறது. குறிப்பாக பள்ளி வாயல்கள் தாக்கப்பட்டதாக இருக்கலாம், முஸ்லிம் பெண்களுடைய ஆடை விவகாரமாக இருக்கலாம். இப்படி பலவிதமான பிரச்சனைகளையும் பல கட்டங்களில் நம்ம எதிர்கொண்டிருக்கிறோம். இறுதியாக நடந்த ஈஸ்டர் அட்டாக்காக இருக்கலாம். ஒரு சைத்தானிய கும்பல் செய்த காரியத்தினால முழு சமூகமும் பாரிய கஷ்டங்களை அனுபவித்தது மட்டுமல்லாமல் அந்த கஷ்டத்தினூடாக நமக்கு வந்த சோதனைகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. இப்படி பல பிரச்சனைகளும் வந்து ஆட்சி மாற்றங்கள் வந்து வந்த ஆட்சி மீண்டும் மாறி என்று சொல்லி இப்போ ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விட்டு கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படியான நேரங்களிலும் நமக்கு எதிரான அல்லது நம்மை நோக்கிய பாய்ச்சல்கள் இல்லாமல் இல்லை. அப்படி பார்க்கிற நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், கடந்த மார்ச் மாதம் 3ஆம் தேதி வெலிகமையில் இருக்கக்கூடிய ஹப்ஸா பெண்கள் அரபு கல்லூரி திடீரென்று தீப்பற்றி எரிந்தது. நம்ம அத்தனை பேரும் அதை பற்றி கவலைப்பட்டோம், அதை ஷேர் பண்ணினோம், பேசுபொருளாகியது. என்ன நடந்தது ஏது என்று அத்தனை பேரும் அந்த நேரத்திலே கடுமையாக யோசித்தோம், கவலைப்பட்டோம். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, அது ஒரு எலக்ட்ரிக் லீக்காக இருக்கலாம், ஏதாவது ஒரு பவர் கட் நடந்திருக்கலாம், அல்லது ஓவர் ஹீட் ஆகி ஏதாவது வெடிச்சிருக்கலாம் என்கிற காரணங்கள் எல்லாம் அப்படி சொல்லப்பட்டது. அதெல்லாம் வாய் வார்த்தைகள், வாய் பேச்சுக்களாகத்தான் இருந்தது. இருந்தாலும் அதற்கு என்ன முடிவு என்பது எப்ப கண்டறியப்படும் என்று சொன்னால் அது பரிசோதனை நடத்தப்படணும். ரச பரீட்சணை என்று சொல்லுவாங்களா இல்லையா, அது நடத்தப்படணும். அது நடத்தப்பட்டு தான் எதுக்காக எப்படி நடந்தது என்று சொல்லி அதை கண்டுபிடிக்கிற மெத்தேடுகள் இருக்குது. அதை ஒவ்வொரு துறை கரெக்டாக பண்ணுவாங்க. பட் என்னென்று சொன்னால் இதுவரைக்கும் அது எதனால் நடைபெற்றது என்பது கண்டறியப்பட்டதாக எந்த அறிக்கைகளும் வெளியாகவில்லை. மார்ச் 3ஆம் தேதி நடைபெற்ற சம்பவத்திற்கு. இந்த மார்ச் 3ஆம் தேதி இப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கு பிறகு மீண்டும் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி அதே மதரசாவில் அதே கட்டிடத்தில் அதே இடத்தில் தீப்பற்றுகிறது. ஏற்கனவே எந்த இடத்துல நடந்ததோ அதே ஹப்ஸா மதரசா, அதே ஹப்ஸா மதரசாவினுடைய இரண்டாவது மாடி, அதே இரண்டாவது மாடியில் எந்த இடத்தில் தீப்பற்றியதோ அந்த இடத்தில் தீப்பற்றுகிறது. இந்த சம்பவமும் நடந்து முடிகிறது. இந்த முதல் தடவை தீப்பற்றிச்சா இல்லையா, அந்த முதல் தடவை தீப்பற்றிய அந்த காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்தோம்னா ரெண்டாவது மாடி மொத்தமாக அழிந்து நாசமாகிவிட்டது. மாணவிகளுடைய அவங்க தங்குகிற பெட்டுகள் எல்லாமே எரிஞ்சு சாம்பலா போயிடுச்சு. அந்த மாடி எடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. மார்ச் 3ஆம் தேதியில இருந்து அடுத்த தீப்பற்றுதல் நடக்கிறதுக்கு இடையில மதரசாவை திரும்ப நடத்தணும்னு சொல்லி நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தனவந்தர்களிடத்துல போய் அவங்க இடத்துல விவகாரத்தை சொல்லி கேட்டு என்ன செய்கிறாங்கன்னா மதரசா நிர்வாகம் மீண்டும் கிட்டத்தட்ட ஒரு 60 லட்சங்கள் செலவழித்து திரும்ப பெட்டெல்லாம் ரெடி பண்ணி மற்ற மற்ற ஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் ரெடி பண்ணி மதரசாவை திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்படி ஸ்டார்ட் பண்ணி திரும்ப மதரசா ஆன் கோயிங் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி மதரசா மீண்டும் தீப்பற்றி எரிகிறது. இந்த விவகாரம் தீப்பற்றினத்தோட நம்ம எல்லாருக்கும் என்ன சந்தேகம் வந்தது, அது எப்படி ஒரு முறை தீப்பற்றியது ஓகே, ரெண்டாவது தடவை தீப்பற்றுது அவ்வளவு கேர்லெஸ்ஸாவா மதரசா நிர்வாகம் இருக்கிறாங்க என்று கேட்டவர்கள் உண்டு. இதற்கு ஒரு சூழ்ச்சி இருக்கலாம் என்று பேசியவர்கள் உண்டு. இதன் பின்னணி தேடப்பட வேண்டும் என்று பல பேரும் பேசினோம். இப்படியெல்லாம் நடைபெற்றாலும் இன்னைக்கு ஏப்ரல் 29 தாண்டி நம்ம மே மாதம் 11ஆம் தேதியையும் தாண்டி கொண்டிருக்கிறோம். அதுக்கு என்ன நடந்தது என்பதும் இதுவரைக்கும் வெளிப்படுத்தப்படவில்லை. முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவங்க முன்னாள் அமைச்சர் நேரடியாக மதரசாவுக்கு சென்றதாக பத்திரிகைகள் வழியாக நம்ம அறிஞ்சிருந்தோம். 2 நாட்களுக்கு முன்பதாக அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவர் ரிஷாட் பதியுதீன் அவர்களும் போய் என்ன நடந்தது என்று பார்த்திருந்தார். டிஐஜியோட போய் பேசியிருந்தார், ஏரியா ஓஐசியோட போய் பேசியிருந்தார். இதெல்லாம் நடைபெற்றது. ஆனாலும் எந்த ஒரு விவகாரமும் அடுத்த ஸ்டெப்பு நடக்கிற மாதிரி நமக்கு தெரியலை. இப்போ இங்கே இருக்கக்கூடிய பல சந்தேகங்களுக்கு மத்தியில் ரிஷாட் பதியுதீன் போன நேரத்தில் அவர் அங்கே தென் மாகாணத்துக்கு பொறுப்பான டிஐஜியோட, சீனியர் டிஐஜியோட சந்திச்சு பேசுறார். பேசும்போது அங்க மதரசா சம்பந்தப்பட்ட சகோதரர்களும் அங்கே இருக்கிறார்கள், உலமாக்கள் இருக்கிறார்கள். இருக்கும்போது அவர் என்ன கேட்கிறாருன்னா, இதுல ரச பரீட்சணை என்ன நடந்தது, இதுல பரிசோதனை என்ன நடைபெற்றது, அதனுடைய ரிசல்ட் என்ன என்று கேட்கும்போது, ரிசல்ட் வந்துருச்சு சார், அதை நாங்கள் கொடுத்துட்டோம், ஓஐசிட்ட இருக்குது என்று டிஐஜி சொல்லி இருக்கிறார். ஓஐசிட்ட வந்து அவர் கேட்கும்போது ஓஐசி வந்து இன்னும் கிடைக்கலங்கிறாங்க. கொடுத்ததாக டிஐஜி சொல்றாரு, ஓஐசி கிடைக்கலன்னு சொல்றதாக தகவல் வெளியாகிறது. இப்ப உண்மையிலேயே பரிசோதனை நடைபெற்றதா இல்லையா, ரிசல்ட் வந்ததா இல்லையா, ரிசல்ட் கொடுக்கப்பட்டிருந்தால் ஓஐசி ஏன் அந்த செய்தியை மறைக்கிறார் என்கிற பல கேள்விகள், பல நூறு கேள்விகள் இதற்குள் இருக்கிறது என்பதற்கு அப்பால் ஒரு சில அதிகார மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் மதரசா நிர்வாகமே நீங்க இதை பார்த்து செஞ்சிருப்பீங்க, நீங்களே இதை வந்து தீய வச்சிருப்பீங்க வசூல் ஒன்று பார்க்கறதுக்கு என்றெல்லாம் ஒரு ஈனத்தனமாக இழிவாக பேசிய செய்திகளும் நம்ம காதுகளுக்கு வந்து அடைகிறது. நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, உண்மையிலேயே இதிலே நடந்தது என்ன? மார்ச் மாதம் 3ஆம் தேதி எப்படி தீப்பற்றியது? ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி அதே மதரசா அதே இடத்தில் எப்படி தீப்பற்றியது என்கிற கேள்வி ஒரு மல்டி மில்லியன் பெறுமதியான கேள்வியா இல்லையா? அது மட்டுமல்லாம இந்த கேள்விக்கு பதில் தேட வேண்டியவர்கள் அசம்பந்தமாக இருக்கவும் முடியாது, பதிலை தேடி தாருங்கள் என்று கேட்காமல் நாம் அசம்பந்தமாக இருக்கவும் முடியாது. ஏன்னா இது ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது. உண்மையிலேயே மதரசா சார்ந்தவர்கள் யாரையாவது ஒருவர் விலை போய் ஏதாவது ஒரு அநியாயத்திற்காக இப்படி செய்திருந்தால் என்று வைத்துக் கொண்டால் அவர் மேலேயும் ஆக்ஷன் எடுக்கப்படணுமா இல்லையா? அந்த நியாயத்தை நம்ம வேண்டணுமா இல்லையா? அந்த மதரசா நிர்வாகம் சொல்றாங்க, எங்க தரப்புல இருந்து இப்படி ஒன்று நடந்திருந்தா உடனடியாக ஆக்ஷன் எடுங்க, எங்கள்ல இருக்கக்கூடியவரை கைது பண்ணுங்க, அதற்கு என்ன ஆக்ஷன் எடுப்பீங்களோ அதை எடுங்க, ஏதாவது ஒரு ரியாக்ஷனை நம்ம பார்க்கணும்ல. அது அந்த மாதிரியான எதுவுமே நடக்கல சகோதரர்களே. இதே நேரத்தில் உண்மையில் இதன் பின்னணியிலே என்ன இருக்கிறது என்பதும் இதுவரைக்கும் அறியப்படவில்லை. ஆனா இதை சுற்றி ஒரு பெரிய சந்தேக வளையம் இருக்கிறது. அது அந்த வளையத்தை பொறுத்தவரையில் அதிகார மட்டத்தில் இருக்கக்கூடிய பல பேரும் இந்த வளையத்தை பற்றி தொடர்ந்து பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். என்ன சந்தேக வளையம் இருக்கிறது என்று சொன்னால், முதலாவது சந்தேகம், மார்ச் மாதம் 3ஆம் தேதி இந்த மதரசா வளாகத்தில் நடைபெற்ற இந்த தீப்பற்றுதலுக்கு முன்பதாக பல விடுத்தங்கள் மதரசாவை ஒட்டிய ஏரியாக்கள்ல ட்ரோன்கள் பறக்கிற சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. ட்ரோன், ஆளில்லா விமானம் என்று சொல்லுவோம், ட்ரோன்கள் பறக்கும். அதுக்கு சில சில சட்ட விதிமுறைகளும் இலங்கை அரசாங்கம் விதித்திருக்கிறது. ஈஸ்டர் அட்டாக்குக்கு பிறகு ட்ரோன் பறக்க விடுறதுன்னா எவ்வளவுக்கு பறக்க விடணும், யாரு பறக்க விடணும், அதுக்கு அனுமதி, அப்படி பலதும் இருக்குது. யாரும் அனுமதி இல்லாம எல்லாம் ட்ரோன் எல்லாம் பறக்க விட்டுற முடியாது. அப்படி பல சட்ட திட்டங்கள் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது ட்ரோன்கள் அந்த ஏரியாவில் பறக்கிறது வழமையாக இந்த ஹப்சா மதரசா ஏரியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 19-20 வருடங்களாக இயங்கக்கூடிய மதரசா. அவங்க ஆரம்பிக்கும் போது அந்த ஏரியா ஏதோ ஏனோ தானோ ஒன்று இருந்த ஏரியா தான். ஆனால் இப்போ அந்த ஏரியா சுற்றுலா மையமாக மாறி இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. அந்த ஏரியாவை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மதரசா வந்ததற்கு பிறகுதான் ஏரியா டெவலப் ஆகிறது.
ஏரியாவில் சுற்றுலாவை டெவலப் பண்ணுகிற பேரில் சுற்றுலாவுக்கு எது எது எல்லாம் தேவை என்று கருதுவார்களோ அதுவெல்லாம் அங்கே இருக்கிறது. ஸ்பாக்கள் இருக்கிறது, மற்ற மற்ற அவங்களுக்கு தேவையானது இருக்கும், ஹோட்டல்ஸ் இருக்கிறது, இது மாதிரியெல்லாம் இருக்கிறது. எது எப்படி போனாலும் அந்த ஏரியா சுற்றுலா மையமாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. இப்போ பொதுவாக நமக்கு தெரியும், சுற்றுலா மையமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருந்தால் ஒன்றோ சுற்றுலா மையத்திற்கு மதரசா டிஸ்டர்பாக இருக்கும், அல்லது மதரசாக்கு சுற்றுலா மையம் டிஸ்டர்பாக இருக்கும். ஆனால் மதரசா நிர்வாகத்தை பொறுத்தவரையில் நம்ம இதிலெல்லாம் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு பாடம் நடத்துகிறோம், நம்ம ஏரியா நம்ம சேஃப் ஜோனுக்குள்ளே நம்ம பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம மதரசாவை நடத்துவோம்னு அல்ஹம்துலில்லாஹ் அவங்க நடத்திக்கிட்டு போகிறாங்க. ஆனால் ஏன்னா அவங்க அந்த ஏரியாவை ப்ராப்ளமாக அவங்க நினைக்கல. பட் வேறு யாரும் ப்ராப்ளமாக நினைத்தார்களா என்கிற ஒரு கேள்வி இருக்கிற அதே நேரம் மார்ச் மாதம் 3ஆம் தேதி தீப்பற்றி எரிந்து அதற்கு பிறகு அவங்க ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ஓரளவுக்கு எழுப்பிக்கிட்டு வரும்போது மீண்டும் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி தீப்பற்றுகிறது. அன்றைய தினமும் அதே மாதிரி ட்ரோன்கள் பறந்ததான செய்திகள் மதரசா நிர்வாகம் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. ட்ரோன்கள் அன்னைக்கும் பறந்தது, அங்க இருக்கிறவங்களே அதை பார்த்திருக்கிறாங்க. எனவே இந்த ட்ரோன்களை பறக்க விட்டது யார், எதற்காக பறக்க விட்டார்கள், இதற்கு ஒரு பின்னணி இருக்கிறதா என்கிற ஒரு முக்கியமான கேள்வி இருக்கிற அதே நேரத்தில் அங்க இருக்க இதெல்லாம் பல பேரும் எழுப்புகிற சந்தேகங்களுடைய ஒரு தொகுப்பை தான் நானும் முன்வைக்கிறேன். ஏன்னா இதை கேட்கிற எல்லாருக்குமே இந்த சந்தேகம் வரும். நமக்கெல்லாம் தெரியும் இப்போ இந்த பாலஸ்தீனத்தில் என்ன பிரச்சனை, பாலஸ்தீனத்தில் இருக்கிற பாலஸ்தீன பெருபூமியை ஜியோனிஸ்டுகள் கையகப்படுத்தி கொண்டு அங்க பண்ணுகிற அநியாயம் எல்லாம் நம்ம பார்க்கிறோம். இந்த ஹப்சா மதரசாவை சுற்றியும் அந்த அதோட சம்பந்தப்பட்டவர்கள், இஸ்ரேலோடு சம்பந்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்கிற செய்திகள், கதையாடல்கள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. எனவே அப்படி ஒன்று இருக்கும்போது ஒரு சந்தேகம் வரும்ல, என்னன்னா இவங்களும் இருக்கிறாங்க, அவர்கள் சார்ந்த மத விவகாரங்களும் நடந்து கொண்டிருக்கிறது, இங்கே ஒரு பெண்கள் அரபு கல்லூரி இயங்கிக் கொண்டிருக்கிறது, திடீரென்று 2 முறை இப்படி வருகிறது என்றால் வெளியில இருக்கிறவருக்கு உள்ளுக்குள்ள இருந்தவன் தான் இதை செஞ்சிருப்பான்னு சந்தேகப்படுற மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இந்த தரப்பாலும் நடந்திருக்கலாம் என்கிற சந்தேகம் எழுப்பப்படலாமா இல்லையா? எழும்பினால் அது நியாயமா இல்லையா? அப்படி சந்தேகங்கள் எழும்பிக் கொண்டிருக்கிறது. இதை அவங்க மட்டும் கேட்கல, பல பேரும் இந்த சந்தேகங்களை தாராளமாக எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். நீங்க சமூக வலைதளங்கள் எல்லாம் அதை நம்ம பார்க்க முடியும். எனவே அப்ப இதனுடைய பின்னணி என்ன என்பது கட்டாயம் ஆராயப்பட வேண்டிய விஷயமா இல்லையா? இந்த ரச பரீட்சண ரிப்போர்ட் வந்து மிக முக்கியமானதாக இருக்கிறதா இல்லையா? இதுல நம்ம இன்னொன்னு என்ன கவனிக்கணும்னு கேட்டா, மார்ச் மாதம் 3ஆம் தேதி மதரசா தீப்பற்றி எரியும் போது என்ன சொன்னாங்கன்னா, மதரசா தீப்பற்றி எரிந்திருக்கிறது, கரண்ட் லீக் அவுட்டாக இருந்திருக்கலாம், பவர்ல ஏதாவது பிரச்சனையாக இருந்திருக்கலாம் என்று சொன்னாங்க. அந்த டைம்ல அது நியாயமாகவும் இருந்தது. ஏன்னா ரொம்ப உக்ரமான உஷ்ணம் நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருந்தது. அதெல்லாம் ஓகேன்னு வச்சுக்கலாம். ஆனால் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி பயங்கர தீ, ஏற்கனவே மார்ச் மாதம் 3ஆம் தேதி ரெண்டாவது மாடி மொத்தமாக அழிகிற அளவுக்கு, அந்த இருக்கிற எல்லாமே அழிகிற அளவுக்கு அந்த தாக்கம் ஏற்பட்டிருந்தது. ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி நடைபெற்ற தாக்கத்தை பொறுத்தவரையில் அது எப்படி இருக்குதுன்னு கேட்டால், அங்கே இருந்த அந்த ரெண்டாவது மாடியை தாண்டி பக்கத்தில் இருக்கிற பாத்ரூம், டாய்லெட்டு, மற்ற ரூம்ஸு எல்லாவற்றுக்குமே தீ பரவி இருக்கிறது. அவ்வளோ பயங்கரமான தீயாக இருந்திருக்கிறது. இப்போ என்ன கேள்வி வருதுன்னு கேட்டால், அன்றைக்கு பவர் லீக்கா இல்லையா என்று கேட்டால் பவர் லீக்காக வாய்ப்பே இல்லைங்கிறாங்க. காரணம், அன்னைக்கு வெலிகம முழுவதுமே டோட்டல் அன்றைய டே முழுவதுமே பவர் கட்டாக இருக்கிறது. கரண்ட் கிடையாது, மின்சாரம் தடைப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு நாள் முழுவதுமே மின்சாரம் தடைப்பட்டிருக்கிறது. நாள் முழுவதும் குளிர்மையான காலநிலை நிலவுகிறது. மழை பெய்ந்திருக்கிறது. இப்போ மழை பெஞ்சிருக்குது, குளிரான காலநிலை நிலவி இருக்குது, கரண்ட் பவர் கட்டும் ஆகி இருந்திருக்கிறது. அப்படி இருக்கும் போதும் மதரசா தீப்பற்றி இருக்கிறது. அப்படி என்றால் எப்படி தீப்பற்றியது? இதற்கான பின்னணி என்ன? இதனுடைய பரிசோதனை விவகாரங்கள் என்ன என்பது ஒரு முக்கியமான கேள்வி. எனவே இந்த கேள்வி சாதாரணமாக நம்ம ஊடகத்தில் சொல்லிட்டு போயிடலாம், இப்படி சந்தேகங்கள்லாம் இருக்குது என்பதற்காக சொல்லிட்டு போறதுக்காக இந்த வீடியோ பண்ணப்படலைங்க. முக்கியமாக மூகா தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவங்க போயிருந்தாங்க. நான் உண்மையிலேயே இந்த 3 நாள் நடைபெற்ற பாராளுமன்ற அமர்வுல இது சம்பந்தமாக அவங்க இந்த கேள்விகள் எல்லாம் கேட்டு ஒரு சந்தேகத்தை எழுப்புவாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் தலைவர் வந்து மரணித்த ஃபாரூக் எம்பியினுடைய நினைவை பேசுகிற அளவுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்திருந்தார். ஆனால் இதை பற்றி எந்த முக்கியத்துவத்தையும் அவர் கொடுத்ததாக நம்ம பார்க்கல. ஃபாரூக் எம்பியை பற்றிய அந்த நிகழ்வுல அவர் பேசினார், வரவேற்கத்தக்கது, பேசலாம், மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இதையும் பேசணுமே, இது சமகாலத்தில் வாழுகிற பிரச்சனை. அதே நேரத்தில் ரிஷாட் பதியுதீன் அவங்க போயிருந்தாங்க. போய் வந்து அவராவது பார்லிமெண்ட்ல அதை பேசுவார்னு பார்த்தா அவரும் பேசலை. ஆளுங்கட்சியில் இந்த கொஞ்சம் பேர் இருக்காங்கல்ல, எப்படின்னா கேட்டால் உள்நாட்டுக்குள்ள, அது உள்நாட்டுக்குள்ள ஜனாசா எரிச்ச நேரத்தில் கோட்டாக்கு கூஜா தூக்கிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ என்னடான்னா நெத்தன்யாவுக்கு இடி விழணும்னு பேசுகிற குரூப் இருக்குல்ல, இந்த குரூப்பாவது கொஞ்சம் போய் பார்ப்போமே, என்ன நடந்திருக்குன்னு கேட்போமே, ஜனாதிபதிக்கு நமக்கு நெருக்கம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோமே, ஜனாதிபதி இதுக்கு அழுத்தம் கொடுப்போமே, இது வரைக்கும் கிடையாது. இதுக்கு பிறகு செய்யணும், அது வேற. ஆனால் இது வரைக்கும் அவங்களும் இது சம்பந்தமாக எதுவும் பேசினா, அரசாங்கத்தோடு இருப்பவர்களும் பேசவில்லை, அரசாங்கத்தை எதிர்க்கிறோம் என்கிறவர்களும் பேசவில்லை, கட்சிகளுடைய தலைவர்கள் அங்க போனாங்க, போனதை தலைமேல் வைத்து வரவேற்கிறோம். நீங்க போகணும், அரசியலுக்காவது போகணும், இப்ப எலெக்ஷன் வருகுது, போய்த்தான் ஆகணும் நீங்க, அது வேற. ஆனா நமக்கெல்லாம் தெரியும் என்னன்னா, நமக்கு ஒரு தேசிய வியாதி இருக்குது. என்ன வியாதினா மறதி. அது ஒரு தேசிய வியாதி. நம்ம நடந்ததெல்லாம் மறந்துடுவோம்ல, நடந்த அந்த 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 டைமில் தான் நமக்கு ஒரு உக்ரமாக இருக்கும். நமக்கு அலுத்கம கலவரம் மறந்து போச்சு, பேருவள கலவரம் மறந்து போச்சு, திகன கலவரம் மறந்து போச்சு. அதே நேரத்தில் திகன கலவரத்தில் கொல்லப்பட்ட சகோதரர்களை பற்றிய நினைவுகள் மறந்து போய்விட்டது. இப்படி எல்லாமே நம்ம மறந்துட்டோம்ல. எல்லாத்தையுமே மறந்த நிலையில இப்ப இப்படி ஒன்று நடந்திருக்குது. இது எவ்வளவு நாளைக்கு? ஆல்மோஸ்ட் மறந்துட்டோம். இப்ப ரிஷாட் பதியுதீன் போயிட்டு வந்திருக்கிறார், அவர் போயிட்டு வந்திருக்கிறார் என்னும் போது திரும்ப நினைவுக்கு வருது. அப்ப அடுத்து அடுத்து என்ன என்கிற கேள்வி இருக்குதா இல்லையா? நமக்கு தெரியும், அதிகார மட்டத்தில் நம்முடைய தலைவர்கள் பல பேர் இருக்கிறார்கள், பேச முடியும். சகோதரர் ஹாஃபிஸ் நசீர் அவர்கள் மீண்டும் ஆளுநராக பொறுப்பெடுத்திருக்கிறார். ஆளுநர் என்கிற ஒரு போஸ்ட் இருக்குது, கண்டிப்பாக இதற்காக நீங்கள் பேச வேண்டும். அதே மாதிரி எம்பிக்கள் பல பேர் இருக்கிறாங்க. இப்ப மீண்டும் சகோதரர் முஜிபுர் ரஹ்மான் பாராளுமன்றத்திற்கு மீண்டும் வந்திருக்கார். டயானா கமகே போயிருக்கிறாங்க, அவர் உள்ள வந்திருக்கிறாரு. அவர் இதற்காக பேச வேண்டும். மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேச வேண்டும். மொத்தமாக கிளம்பி போங்க ஹப்சா மதரசாக்கு. பார்லிமெண்ட்ல இருக்கிற 20 அல்லது 21 பேர் இருக்கிறீங்க, அத்தனை பேரும் கிளம்பி போங்க, போய் என்னன்னு பாருங்க. நாங்க சொல்றதை வச்சு நீங்க முடிவெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா கண்டிப்பா அங்க என்ன நடக்குதுன்றதை போய் பார்க்கணுமா இல்லையா? என்னன்னு கேட்கணுமா இல்லையா? அவங்களுக்கு மட்டும் கடமைன்ற அர்த்தம் இல்லை. அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா இது தொடர்பாக என்ன முடிவெடுத்திருக்கிறீர்கள்? அது ஒரு அரபு கல்லூரி, அது என்ன, எந்த அமைப்பினுடைய அரபு கல்லூரி, எந்த ஜமாத்தினுடைய அரபு கல்லூரி, யார் நடத்துகிற அரபு கல்லூரி, நத்திங். அது இல்லை இங்க பிரச்சனை. இன்றைக்கு ஹப்சா மதரசாவுக்கு நடந்தது, நாளைக்கு மல்வான பின்பாஸுக்கு நடக்கலாம், அல்லது வேறொரு மதரசாவுக்கு நடக்கலாம், அல்லது ஆண்கள் கல்லூரிக்கு நடக்கலாம், ஏன் ஜாமியா நலிமியாவுக்கு நடக்கலாம், எதுக்கும் நடக்கலாம்ல. அப்ப நடக்கிறத தடுக்கணுமாக இருந்தால் ஒன்று நடந்தால் அதை தடுக்க வேண்டும். அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா இந்த மதரசா விவகாரத்தில் என்ன முனைப்படுத்திருக்கிறது யோசிக்கணுமா இல்லையா நம்ம? அப்ப எல்லா தரப்புக்கும் கடமையான ஒரு விவகாரம் இது. எனவே தயவு செய்து சமூகம் இதிலே அசமந்த போக்காக இருக்கக்கூடாது. ஒரு முக்கியமான பாரிய சந்தேகம் இதிலே எழுப்பப்பட்டிருக்கிறது. அங்கு இருக்கக்கூடியவர்கள் எழுப்புகிற சந்தேகத்தினுடைய தொகுப்பை தான் நானே முன் வச்சிருக்கிறேன். இது மாதிரி நம்ம ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும். எனவே இதுல நம்ம கிறிஸ்டல் கிளியராக முடிவெடுக்க வேண்டிய கட்டம் இருக்கிறது. இது யாருக்கும் நாளை நடைபெறலாம். ஏன்னா தேர்தல் காலம் வேற, தேர்தல் காலம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இனவாதம் தூண்டப்படலாம். மீண்டும் பழைய இனவாதிகள் பாம்பு பொத்திலிருந்து வெளியே வரக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மீண்டும் வந்து திரும்ப MMDAங்கிறாங்க, திரும்ப டாக்டர் ஷாஃபிங்கிறாங்க, இதெல்லாம் திரும்ப சொல்றாங்களா இல்லையா? அப்ப இதெல்லாம் சொல்லப்படும் போது இதில் பின்னணி என்ன என்கிறத நம்ம ஒரு இடத்துல அசம்பந்தமாக இருந்துட்டோம்னு சொன்னா கண்டிப்பாக அது பாரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும். சமூகமாக நாம் இதற்காக நிற்க வேண்டும். நம்முடைய குரல்களை நாம் எழுப்ப வேண்டும். ஜனநாயக ரீதியாக நாம் இதற்காக வாய் திறக்க வேண்டும். எனவே சமூக தலைவர்கள் போனோம் வந்தோம் கேட்டோம் பிடிச்சோம்னு நிற்காம இதற்காக பேசுங்க, ஜனாதிபதியை சந்திச்சு பேசுங்க, ஆக்ஷன் எடுக்க சொல்லுங்க. என்னன்னா மதரசா தரப்பாலேயே இதுல மிஸ்டேக் நடந்திருந்தா அவங்களே சொல்றாங்க, அவங்கள தரப்புல யார் செஞ்சா தூக்குங்க, அல்லது வெளியே இருந்து செஞ்சாங்களா அவங்கள தூக்குங்க. எல்லாத்துக்கும் மேலாக பரிசோதனை நடத்திய ரிசல்ட் என்ன அதை வெளியே கொண்டு வாங்க. எனவே இதற்கு காலம் தாழ்த்துவதற்கு நேரம் இல்லை. மதரசா அடுத்த கட்டம், அவங்க அடுத்த கட்டம் போக வேண்டி இருக்குது. அடுத்த கட்டம் போறதாக இருந்தால் அதுக்கு ஒரு முடிவு அவங்களுக்கு தேவைப்படும். எனவே இதற்கான நம்ம முயற்சி பண்ணுவது நம்முடைய சமூகமாக நமக்கு பெரும் கடமையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. காலம் வேகமாக போய்கொண்டிருக்கிறது. அல்லாஹினுடைய மார்க்கத்தை பின்பற்றி கொண்டிருக்கிறோம். இந்த மார்க்கத்தினுடைய செயல்பாடுகள் நடக்கக்கூடிய ஒரு இடமாக ஹப்ஸா மதரசா இருந்தது. பெண்களுடைய பெண் பிள்ளைகளை சிறந்த தாய்மாரையும் சிறந்த சிறந்த தாயாக்களையும் உருவாக்கக்கூடிய ஒரு இடமாக இருந்தது. அந்த பெண் பிள்ளைகளுக்குரிய உலக கல்வியும் மார்க்க கல்வியும் வழங்கப்பட்ட ஒரு உன்னதமான இடமாக அது பயன்பட்டு வந்தது. எனவே அந்த பிள்ளைகள், குமரி பிள்ளைகள் எதிர்காலத்தில் இந்த சமூகத்திற்கு ஒழுக்கத்தையும் நல்ல பல பண்பாடுகளையும் போதிக்க வேண்டிய குழந்தைகள் அவர்கள். எனவே அந்த குழந்தைகளுக்காக, அவர்களுக்கு நடந்த இந்த அநியாயத்திற்காக பேச வேண்டியது, அதுக்காக குரல் எழுப்ப வேண்டியது நம்முடைய கட்டாய கடமையாக இருக்கிறது. எனவே அதற்காக தொடர்ந்து பேசுவோமாக என்கிற கோரிக்கையோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.